வணக்கம். தமிழ்நாடு தகவல் ஆணையம் தகவல் கொடுக்காத ஆணையமாக மாறிக்கொண்டிருப்பதாகவும் பல வழக்குகள் பல வருடங்களாக தேங்கி கிடப்பதாகவும் தகவல் உரிமை ஆர்வலர்கள் குற்றம் சாட்டி வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் அவர்கள் தகவல் கொடுக்காதது மட்டுமில்லை, அரசாங்கம் வகுத்திருக்கும் விதிகளையும் மீறி அடக்குமுறையுடன் எதேச்சிகார போக்குடன் நடந்து கொள்கிறார்கள். தமிழ்நாடு தகவல் ஆணைய மேல்முறையீடு விதிகள் பிரிவு ஏழு உட்பிரிவு நான்கு படி தகவல் ஆணையத்தின் முன் விசாரணைக்கு வரும் மேல்முறையீட்டாளர்களுக்கு தங்களுடன் தங்கள் வழக்கை எடுத்துச் சொல்வதற்கு வசதியாக ஒருவரை அழைத்துச் செல்வதற்கு உரிமை இருக்கிறது. அது மட்டும் இல்லை, மேற்படி நபர் வழக்கறிஞராக இருக்க வேண்டிய தேவை இல்லை என்றும் சொல்லப்படுகிறது. இதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரிவு ரொம்ப தெளிவாக சொல்லுது, ஒருவரை நீங்கள் உங்களுடன் அழைத்துச் செல்லலாம், அது உங்களுடைய உரிமை. அவர் வழக்கறிஞராக இருக்க வேண்டியதில்லையோ ஒழிய நீங்கள் வழக்கறிஞரையும் அழைத்துச் செல்லலாம் என்பது அந்த விதிகளில் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த மூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி சட்ட பஞ்சாயத்து இயக்க நிர்வாகி திரு மணிவாசகம் அவர்களும் நானும் ஒரு வழக்குக்காக தமிழ்நாடு தகவல் ஆணையத்திற்கு சென்றிருந்தோம். தலைமை தகவல் ஆணையர் முன்னிலையில் விசாரணை. நாங்கள் ரெண்டு பேரும் எங்களுடைய வழக்கை கூப்பிடுறாங்க, நாங்கள் உள்ளே போகிறதுக்கு எந்திரிக்கிறோம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்தந்த வழக்கு விசாரிக்கும் போது அவங்க அவங்க தான் வர முடியும், மற்றவங்கள வெளியே உட்காந்துருக்கணும். நாங்கள் உள்ளே போகிறதுக்காக எந்திரிச்சு போகிறோம். உடனே என்ன சொல்கிறாங்கன்னா, யார் புகார்தாரர்னு கேட்குறாங்க. சரி, இவர் மணிவாசகம், இவர் புகார்தாரர், நான் அவர் கூட வந்திருக்கிறேன், ஒருத்தரை கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். இல்லை இல்லை சார், ஐயா அனுமதிக்கணும் அப்படின்ட்டு அவர் உள்ளே கூப்பிட்டு போயிட்டாங்க. நான் வெளியே நிற்கிறேன். இவர் உள்ளே போய் கேட்குறாரு, முதல்ல மறுக்கிறாங்க, அதுக்கப்புறம் சரின்னு ஒப்புக்கிறாங்க. மறுபடியும் வெளியே வந்து என்னை கூப்பிட்றதுக்கு வர்றாங்க. நான் ஒரு வக்கீல், அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை சட்டை கருப்பு பேண்ட்டில் போயிருக்கிறேன், கோட்டோ கவுனோ போடல. சார் நீங்கள் வக்கீலா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாங்க அப்படிங்கிறேன். திரும்ப உள்ளே போயிட்டு வந்து வக்கீலில் உள்ளே விடுறது இல்லைங்க அப்படின்ட்டாரு. ஏங்க வக்கீல்னா உங்களுக்கு அவ்வளோ பயங்களா? ஆனால் அதான் அவங்க சொல்கிறாங்க, வக்கீலை நாங்கள் உள்ளே விடுவது இல்லை. அதாவது என்ன விஷயம் அப்படின்னீங்கன்னா, சட்டப்படி, அதாவதுங்க இந்த ரூல்ஸ் படியே பார்த்தீங்கன்னா கூட ஒருவர் போகலாம். அவர் வழக்கறிஞராக இருக்க வேண்டிய தேவையோ இல்லையோ ஒழிய அவர் வழக்கறிஞராகவும் இருக்கலாம். இதையெல்லாம் மீறி எதேச்சதிகார போக்குடன் கூட ஒருத்தர் வர்றது கூட அவங்க பர்மிஷன் கொடுத்தா தான் உள்ளே விடுவோம் அப்படின்னு சொல்கிறது எந்த வகையில் நியாயம்? ஏன்னா இந்த ரூல்ஸ் படி, இந்த விதிமுறைகள் படி இது அங்கே இருக்கக்கூடிய மேல்முறையீடுகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு உரிமை. இது நீங்கள் எப்படி பறிக்க முடியும்? ஏன்னா எல்லாத்துக்குமே எல்லாமே தெரியும்னு இல்லை. சில பேர் படிச்சவங்களா இருப்பாங்க, சில பேர் படிக்காதவங்களா இருப்பாங்க. தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தக்கூடிய பல பேர் நண்பர்கள் உதவியோடு தான் அனுப்பிச்சே இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு உதவி வேணும், அதை நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறது மிக தவறான விஷயம். இது இந்த சட்ட விதிகளுக்கு மட்டும் எதிரானது இல்லை, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கே விரோதமானது. ஒரு முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி ஏன் இப்படி நடந்துக்கிறாருன்னு எங்களுக்கு தெரியலை. அது மட்டும் இல்லை, அங்கே செல்லக்கூடிய மேல்முறையாற்றவர்களை பல நேரங்களில் மிரட்டும் வகையில் பேசுகிறாங்க. ஏன் அப்படிங்கிறதும் நமக்கு புரியலை. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பல நேரங்களில் தவறிழைத்த அதிகாரிகளுக்கு எந்த வகையான ஒரு அபராதம் விதிக்கப்பட்டதில்லை. சட்டத்தில் இடம் இருக்குது, விதிக்கலாம், விதிக்காமல் போகலாம், அது வந்து மேல் இருக்கவங்களுடைய உரிமை. ஆனால் நாலு பேர்த்துக்கு இந்த இருபத்தஞ்சாயிரம் ரூபா நீங்கள் ஃபைன் போட்டால் தான் மற்றவங்க பயப்படுவாங்க. ஆனால் என்ன பண்ணுறாங்க இந்த அதிகாரி மேலே இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் கமிஷனர்ஸ், தகவல் ஆணையர்கள் அந்த மாதிரி யாருக்குமே கொடுக்கறதில்ல. ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க? எதேச்சிகார போக்கோட நடந்துக்கிறாங்க, நம்ம உரிமைகளை மறுக்கிறாங்க, அபராதம் விதிக்கிறது இல்லை. பல நேரங்களில் தகவல் கேட்டவர்கள் கிட்டத்தட்ட குழப்பப்பட்டு மிரட்டப்பட்டு அனுப்புகிற மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. பல பேர் சொன்னால் வீடியோஸும் போட்டாங்க. சரி, ஏன் இந்த பிரச்சனைக்கெல்லாம் என்ன அடிப்படை காரணம்? இதை நம்ம புரிஞ்சுக்கணும்னா நம்முடைய தகவல் ஆணையர்களுடைய பின்புலத்தை தெரிஞ்சுக்கணும். சரி, யார் யாரெல்லாம் தகவல் ஆணையர்களாக நியமிக்கப்பட முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டம் என்ன சொல்லுது? ரெண்டாயிரத்தி அஞ்சு தகவல் உரி அறியும் உரிமை சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஸோ சீஃப் மினிஸ்டர், எதிர்கட்சி தலைவர் மற்றும் ஒரு மினிஸ்டர், இவங்க மூணு பேரும் சேர்ந்து தகவல் ஆணையர்கள் நியமிப்பாங்க. சரி, யாரெல்லாம் தகவல் ஆணையராக நியமிக்கப்பட முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எ பர்சன் ஆஃப் எமினன்ஸ், ஒரு புகழ்பெற்ற மனிதர்களாக இருக்க வேண்டும். சரிங்களா? பப்ளிக் லைஃப்பில், பொது வாழ்க்கையில் ஒரு புகழ்பெற்ற மனிதராக இருக்க வேண்டும். மிகச்சிறந்த ஒரு பரந்துபட்ட அறிவும் ஞானமும் இருக்க வேண்டும். சட்டம் அல்லது விஞ்ஞானம் அல்லது டெக்னாலஜி அல்லது சோசியல் சர்வீஸ், இல்லைன்னா மேனேஜ்மெண்ட், ஜேர்னலிசம், மாஸ் மீடியா, இல்லை நிர்வாகம், இதில் எல்லாம் ஒரு மிகப்பெரிய அறிவு இருக்க வேண்டும், இவங்களை மட்டும்தான் நியமிக்க முடியும் அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது. சரி, இப்படிப்பட்ட நபர்களை நியமிக்கிறார்களான்னு பார்ப்போம். இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏழு பேர் தகவல் ஆணையர்களாக இருக்கிறாங்க. பத்து பேர் வரைக்கும் நியமிக்கலாம். அரசாங்கம் நினச்சா இன்னும் மூணு பேர்த்த போட்டு சீக்கிரமாக வழக்குகளை முடிக்கலாம். ஆனால் அரசாங்கம் அதை பண்ணுறதில்ல. சரி, யாரெல்லாம் வந்து இப்போ வந்து தமிழ்நாட்டுடைய தகவல் ஆணையர்களாக இருக்கிறாங்க, இவங்க பின்புலம் என்ன? முதல் இது சீஃப் தலைமை தகவல் ஆணையர் திரு சஹீல் அக்தர் ஐபிஎஸ். இவர் வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, இப்போ காவல்துறையில் ஒரு முக்கிய அதிகாரியாக இருந்தவர். இப்படிப்பட்ட ஒரு நபர், அதாவது காவல்துறையில் தொடர்ந்து இருந்தவர், எப்படி காவல்துறை தகவல் கொடுக்கலைனா இல்லை அரசாங்கத்துறைகள் தகவல் கொடுக்கலைனா நடவடிக்கை எடுப்பார் நாம் எதிர்பார்க்க முடியும்? இவருக்கு அடுத்ததாக இருக்கக்கூடியவர் திரு தனசேகரன் பிஏ எல்எல்பி. இவர் ஒரு வழக்கறிஞர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிபிஆர் இருந்திருக்காருங்க, பப்ளிக் ப்ராசிக்யூட்டரா, அரசாங்கத்துக்காக கேஸ் நடத்தினவர். இவர் அரசாங்க அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பாரா? இவரும் எடுக்க மாட்டார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஸ்ரீதர், இவர் ஜாயிண்ட் டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் இருந்திருக்காரு, இவரும் அரசாங்க அதிகாரி. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா திரு தாமரை கண்ணன், இவர் ஐபிஎஸ், இவரும் அரசாங்க அதிகாரி. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரு பிரியா குமார், இவர் வந்து அரசாங்கத்திற்காக தொடர்ந்து வழக்குகளில் ஆஜரான ஒரு வழக்கறிஞர். யூபிஎஸ்சி, பிஎஸ்என்எல், ஹட்கோ இந்த மாதிரி அரசாங்க நிறுவனங்களுக்காக ஆஜரானவர். இவர் வந்து அரசாங்கத்தை டிஃபெண்ட் பண்ணியே பழக்கப்பட்ட ஒருத்தர். தன் வாழ்க்கை முழுசும் அரசாங்கத்துக்கு அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பாரானா சந்தேகம்தான். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருமலை முத்து, இவர் ஐசிஎல்எஸ் அதிகாரி. ஐசிஎல்எஸ்னா இந்தியன் கார்ப்பரேட் லா சர்வீஸ், இது மத்திய அரசாங்கத்துடைய வேலையில் இருந்தவர். இவர் அரசாங்கத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பாரா? மாட்டார். அதற்கப்புறம் வந்து கடைசியாக பார்த்தீங்கன்னா திரு செல்வராஜ் இருக்கார். இவர் வந்து கல்வியாளர். இவர் ஒருத்தர் வேணால் எக்ஸப்ஷனில் வைக்கலாம். ஆனால் இவரும் வந்து பார்த்தீங்கன்னா யூஜிசியில் இருந்திருக்காரு, மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் இருந்திருக்காரு. இவர் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் ஆக்ஷன் எடுப்பாரா? டவுட்டு தான். இங்கே சோசியல் சர்வீஸ் மற்ற இடங்கள்லேருந்து வந்த யாருமே இல்லை, எல்லாருமே அரசாங்கத்திலிருந்து வந்தவங்களா இருக்கிறாங்க. இவங்க எப்படி அரசாங்க அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பாங்க? ஒன்றும் இல்லைங்க. சோசியல் சர்வீஸ் பண்ணக்கூடிய ஆட்கள், சமூக செயற்பாட்டாளர்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. எங்கள் சட்ட பஞ்சாயத்து இயக்கத்துடைய நிறுவனர் திரு சிவையலங்கோ அவர்கள் வருஷ வருஷம் இதுக்காக அப்ளை பண்ணுறாருங்க. எப்பெல்லாம் வந்து தகவல் ஆணையர் எடுக்க போகிறோன்னு சொல்கிறாங்களோ அப்ளை பண்ணுறாரு. அவரை ஏன் எடுக்கலை? அவர் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பற்றி ஒரு புத்தகம் எழுதி அது கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு பதிப்புகள் போயிடுச்சு. தமிழ்நாடு முழுவதும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தை கொண்டு போனதில் ஒரு மிக முக்கியமான பங்கு அவருடைய புத்தகத்துக்கு அவருக்கு இருக்குது. இவரை மாதிரியான மனிதர்களை ஏன் எடுக்க மாட்டேங்கிறாங்க? ஏன்னா இவங்க சரியான உத்தரவு போடுவாங்க, இவங்களுக்கு சட்டம் தெரியும். அதே மாதிரி தான் அட்வொகேட்ஸ் ஏன் அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க? எங்களுக்கு சட்டம் தெரியும், நாங்கள் கேள்வி கேட்போம், எங்களை உழட்டி விட முடியாது, அதனால் நாங்கள் எங்களுடைய இதெல்லாம் சொல்லி தகவல் ஆணையத்திற்கு ஒரு கோரிக்கை மனு அனுப்பிச்சிருக்கிறோம். இனிமே அனைவரையும் கேள்வி கேட்காமல் அவர்களுடன் ஒருவரை அழைத்து செல்வதற்கு அனுமதிக்க வேண்டும், அது வக்கீலாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு கோரிக்கை மனு அனு அனுப்பிச்சிருக்கிறோம். இதன் மீது முப்பது நாட்களில் நடவடிக்கை இல்லை என்றால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிச்சயமாக நாங்கள் வழக்கு தொடுப்போம். அதற்கு முன்னாடியே தகவல் ஆணையம் அனைவரையும் அனுமதிக்க ஆரம்பித்தால் ரொம்ப சந்தோஷம். இல்லைன்னா நிச்சயமாக நாங்கள் நீதிமன்றத்தில் அவங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.